அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட பேசிக்கிட்டு Sivakumar, horticulture graduate cum agri farm land consultant. Saroni advertise number six three seven, total extent six acre seventy cent. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் இந்த பூமி இருக்குது. ஹைவேஸ், நேஷ்னல் ஹைவேஸ் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து எக்ஸாக்டாக நைன் கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. ஒரு அழகான நல்ல தண்ணி வளம் உள்ள ஒரு சின்ன கிணறு பாருங்கள். மே மாதம் ஒன்றாந்தேதி ஆனாலும் தண்ணி அந்த அளவுக்கு நல்ல டிரான்ஸ்பரன்சியாக இருக்குது. காரணம் பக்கத்தில் குளம் இருக்குது. குளம் கரை நம்ம இடம் வடபகுதியில் இந்த அழகான கிணறு அக்ரிகல்ச்சர் டேரிஃப் எலக்ட்ரிசிட்டியோட ஒரு மோட்டரோடு இருக்குது. ஆழம் குறைஞ்ச கிணறு தான், ஆனால் நல்லா தண்ணி வளம் உள்ள கிணறு. ஏன்னா நம்ம நிலத்தோட பக்கத்தில் குளம் இருக்கிறதுனால பாருங்கள், குளம் நல்ல பெரிய குளம். இந்த குளத்தை ஒட்டி நம்ம பூமி இருக்கிறதுனால சீப்பேஜ் மூலமாக ஈஸியாக தண்ணி கிடைக்குது. இந்த பூமி மாட்ரேட் சாயில் கேரக்டர் தான். செம்மண்ணும் கிடையாது, கரிசலும் கிடையாது, இருபாங்கு மண். ஆனால் வடப்பகுதியில் குளம் இருக்கிறதுனால குளத்துலேருந்து தண்ணி மழை காலத்தில் சீப்பேஜ் ஆகாமல் இருக்குன்னா குளத்துக்கும் நம்ம இடத்துக்கும் இடையில ஒரு பெரிய ஒரு அஞ்சடி அகலமுள்ள ஒரு டிச் எடுத்து டிச் வழியாக தண்ணி ட்ரைன் ஆகி பள்ளத்துக்குள்ளே போகிற மாதிரி நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம். பொதுவாக பூமி பார்க்க வர்றவங்க முடிஞ்ச அளவுக்கு சாமுத்திரிக்கா லட்சணம் மாதிரி பொண்ணு தேடாமல் ஒரு மாதிரி நம்ம சூழ்நிலைக்கு தந்தால பொண்ணாகிய இடத்த தேடுங்க. நல்ல இடம் வேணும், சாமுத்திரிக்கா லட்சணம் மாதிரி இடம் வேணும்னா கட்டாயம் வந்து ஆப்பனண்ட் எதையும் கே நல்ல ரேட் கேட்பாங்க. இதெல்லாம் நியாயமான ரேட்டு. கிணறு, ஏபி சர்வீஸு, நல்ல மாடரேட் சாயில் கேரக்டரு. ஒரு நூற்றம்பது தென்னை நட்டிருக்கிறாங்க. மழை காலத்தில் தண்ணி சரியாக அது மெயின்டைன் பண்ணாதனால சில இடத்துல அழுகல், குருத்தழுகல் நோய் வந்துடுச்சு. வேரழுகலும் வரும், குருத்தழுகலும் வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் தென்னை மரத்துக்கு தண்ணி கொடுக்கறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக மரம் வளர்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணியை காய்ச்சலும் பாய்ச்சலுமாக கொடுத்து மரங்கள் தூர் பகுதி நல்ல கெட்டியாக தன்மையும் தண்ணியை கொஞ்சம் மாடரேட் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தென்னை மரத்தை கொஞ்ச நாள் நல்லா வளர்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அந்த இடைவெளியில் நாட்டுக்கோழி வளர்க்கலாம், செம்மறியாடு வளர்க்கலாம். தென்னைக்கு அடியில் ஃபாடர் கிராஸ் போட்டிங்கன்னா நல்ல மாட்டுக்கு தீவனமும் பயன்படுத்திக்கலாம். ரோட்டிலேருந்து டபுள் ரோடு மாதிரி இருக்குது. ரோட்டிலேருந்து நம்மளுக்கு ஒரு இருபது அடி கவர்மெண்ட் ரெவென்யூ ரெக்கார்டு, இருபது அடி பாதை, குளத்து கரையை டச் பண்ணுற மாதிரி ஒரு இருபது அடி ரெவென்யூ ரெக்கார்டு உள்ள பாதை இருக்குது. பேப்பர் சுத்தமாக இருக்குது. பவுண்ட்ரியில் ஃபுல்லாக இது நம்ம இடத்துக்கு போகக்கூடிய இருபது அடி மண் பாதை, அதை ஒட்டி தான் நம்ம இடம். ஒரு எண்பது பல்மேரா ட்ரீஸ் இருக்குது. பவுண்ட்ரியில் வின் பேரியராக நம்ம இடத்துல அழகாக ஒரு எண்பது பனைமரங்கள் இருக்குது. இந்த பாதை தான் இருபது அடி பாதை. நம்பர் ஆஃப் சைனோட ஒருத்தர் தான்.
குளம் பக்கத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு ஒரு நூறு இரநூறு செம்பரையாடு வாங்கி வளர்க்கறதுக்கு ஒரு நல்ல இடம். ஏன்னா வறட்சியான இடத்துல மாட்டு பண்ணை வச்சுலாம் மெயின்டைன் பண்ணதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வெள்ளாடும் பெரிய வாஸ்ட் ஏரியா இருந்தால் தான் வெள்ளாடு வளர்க்கலாம். செம்பரையாடு நீட்டாக ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த மாதிரி பூமியில் கொய்யா நல்லா இருக்கும், சப்போட்டா நல்லா வரும். தீவனப்புல் போடுறதுக்கு நல்ல ஏற்ற பூமி. ஸ்மால் ஸ்கேல் ஒரு மினி இன்டகிரேட் ஃபார்மிங்க்கு அட்வைசபிள். கிராமத்துலேருந்து ஒதுக்குப்புறமாக இருக்கிறனால வெண்பன்றி வளர்க்கறதுக்கும் இந்த இடத்த பயன்படுத்தலாம். ஏன்னா வெண்பன்றியை ரெகுலராக சுத்தம் பண்ணதுக்கு, ஷெட்டை க்ளீன் பண்ணதுக்கும் வெண்பன்றியை குளிப்பாட்டுறதுக்கும் தண்ணி தேவை. இந்த மாதிரி தண்ணி வளம் உள்ள ஏரியாவில் வெண்பன்றி வளர்க்கலாம். நம்ம இடத்துல ஒரு ஒரு லேண்டில் நம்ம ஒரு பகுதியில் ஹைடென்ஷன் பவர் லைன் போகுது. ஆனாலும் மேஜர் போர்ஷன் நம்ம வந்து ஈஸியாக அக்ரிகல்ச்சர் பண்ணிக்கலாம். மற்ற இடத்துல ஷார்ட் டேர்ம் கிராப்பு, அந்த ஹைடென்ஷன் பவர் லைன் போகிற இடத்துல ஷார்ட் டேர்ம் கிராப்பு, தீவன புல், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எதையும் பண்ணிக்கலாம். பனைமரம் பவுண்டரியில் இருக்கிறதே பெரிய நம்மளுக்கு வரப்பிரசாதம். குளம் இருக்குது, பெர்மனண்ட் வாட்டர் சோர்ஸ் நம்ம இடத்த ஒட்டி இருக்குது, பெரிய கிஃப்ட்டு. போக்குவரத்து பாதையிலேருந்து ஜஸ்ட்டு வாக்கப் டிஸ்டன்ஸில் நம்ம இடம். ரெகுலராக பஸ்ஸில் வந்து நம்ம நம்ம இடத்துக்கு ஈஸியாக இறங்கிக்கலாம். மிஞ்சினா நம்ம இடத்துக்கும் ரோட்டுக்கும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் நடந்து போக வேண்டி வரும். அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸுக்கு வேண் தேவைப்படுறவங்க, விவசாய பூமி கைவசம் இருக்கிறவங்க, விவசாய நிலவங் நிலங்களை விற்கணும்னு ஆசைப்படுறவங்க மறக்காமல் எங்கள் சேனல் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.